எப்படிங்க உங்க பொண்ணு மட்டும் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வரா? அவளுக்கு என்ன ஸ்பெஷலா ஊட்டி வளர்த்தீங்க? ரத்னா பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியதிலிருந்து அவள் டபுள் டிகிரி மடி படித்து முடிக்கும் வரை அவளை சுற்றியுள்ள உற்றார் உறவினர் பார்ப்போர் யாராக இருந்தாலும் கேட்கும் ஒரே கேள்வி இதுதான். ரத்னா எதில் கை வைத்தாலும் அவளே அதில் சிறந்து வருவாள். அவளுக்கு அப்படிப்பட்ட அறிவு, அதோடு அவள் நேரம் அப்படியொரு தங்கமான நேரமாக அமைந்தது. ரத்னா டபுள் டிகிரி முடித்தவுடன் இன்னும் மேல் படிப்புக்கு அயல்நாடு செல்வதாக கூறியதும் அவள் பெற்றோர் வேண்டாம்மா, இங்கே ஏதாவது வேலை பாரேன் என நச்சரித்தனர். அதோடு அவளுடைய காலேஜிலும் அவளுக்கு கற்பித்த ஆசிரியர்கள், நீ சொந்தமா தொழில் தொடங்கினா ஓஹோன்னு வருவ ரத்னா, உனக்கு அப்படிப்பட்ட திறன் இருக்கு என தூண்டிவிட ரத்னா தானே சொந்தமாக தொழில் தொடங்கலாம் என பெற்றோர்களிடம் கூற, நல் உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் செய்ய அவளே தனது கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டராகி விட்டாள். அவர்கள் இருந்தது திருப்பூர் என்பதால் டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட்டில் அவள் கம்பெனி ஆரம்பித்த சில நாட்களிலேயே சிறந்து நல்ல லாபமூட்ட ஆரம்பித்து விட்டது. வேலையிலும் ரத்னா படிப்பிற் போக சிறந்து விளங்க கம்பெனி ஆரம்பித்து இருந்த இரு இரு வருடங்களிலேயே எக்ஸ்போர்ட் பிசினஸில் ரத்னா சிறந்த பெண்மணி அவார்டும் வாங்கி பெற்றோரை மனம் மகிழ செய்தாள். என்னதான் படித்து வேலையில் சிறந்தாலும் எந்த பெற்றோருக்குமே தன் மகள் திருமணம் செய்து அந்த பேரையும் பெற வேண்டும் என்கிற ஆசை இருக்கத்தானே செய்யும். திருமண பேச்சை அவர்கள் எடுக்கும் நேரம் அவள் தனது கம்பெனியை விரிவுபடுத்த பூனேயில் ஒரு பிரான்ச் தொடங்கப் போவதாகவும் அதற்காக இன்னொரு கம்பெனியோடு சேர்ந்து கைகோர்க்கப் போவதாகவும் அதற்காக பூனே போகப் போகிறேன் என்கிறாள். பெற்றோரும் என்ன செய்வதென்றே தெரியாது சரி என தலையசைத்தனர். திருப்பூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் சாதாரண தமிழ் பாரம்பரியத்தில் வளர்ந்தவள் ரத்னா சட்டென மாறித்தான் போனாள். நீண்ட தலைமுடி கிராப்பானது. ஊருக்கு தகுந்தது போல் உடைகள் மாறின. பணம் ஒரு பக்கம் கொட்டத் தொடங்கியது. பூனே வந்து இறங்கியதும் ஒரு பெரிய வீட்டை வாங்கி அங்கே குடி புகுந்து தன் பெற்றோரையும் அங்கேயே கூட்டி வந்து விட்டாள் ரத்னா. ஒரு பக்கம் பூரிப்பாக இருந்தது ரத்னாவின் பெற்றோருக்கு. இன்னொரு பக்கம் மனதிற்குள் இவள் இன்னும் திருமணம் செய்யவில்லையே என உதைப்பாகத்தான் இருந்தது அவர்களுக்கு.
இதற்குள் ரத்னாவிற்கும் வயது முப்பதை தாண்டி சென்று கொண்டிருந்தது. கம்பெனி ஓஹோ என ஓடிக்கொண்டிருக்க அனைத்து எக்ஸ்போர்ட் கம்பெனி செமினார் ஒன்று மும்பையில் நடக்க அதற்கு தலைமை தாங்க ரத்னாவை அழைத்திருந்தனர். ரத்னாவும் எப்போதும் போல செம்மையாக செமினாரில் பிளந்து கட்டி அனைவரின் பார்வையையும் ஈர்த்தாள். பார்வையாளரில் ஒருவராய் வசந்தும் அங்கே அமர்ந்திருந்தான். அவனுக்கு பூர்வீகம் கர்நாடகா. அவனும் ரத்னாவைப் போலவே தானே கம்பெனி ஆரம்பித்து சிறுக சிறுக வளர்ந்து இன்று ஆலமரம் போல தனது கம்பெனிக்கு அதிபதியாக இருந்தான். இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கேட்டால் இன்னும் தான் சரியானவளை சந்திக்கவில்லை என சொல்லி தப்பித்துக் கொண்டிருந்தான். இன்று ரத்னாவை பார்த்ததும் அவனுக்குள் மின்னல் ஒன்று ஒளிர மதிய உணவின் போது நேராக ரத்னாவை சந்தித்து தானே அறிமுகம் செய்து கொண்டான். ரத்னாவும் அவனை மற்றொருள் ஒருவராக பேசத் தொடங்கினாள். அறிமுகம் ஆன கையோடு வசந்த் தன் பிசினஸ் கார்டை கொடுத்து போன் நம்பரையும் அவளிடம் பகிர்ந்து கொண்டான். அவரவர் ஊருக்கு திரும்பியவுடன் இருவருக்கும் பரஸ்பரம் பேச ஆசையாகி காதலாகி கசிந்துருகியது. சில மாதங்களில் இருவரும் பிசினஸ் விஷயம் என சந்திக்க தொடங்கி பர்சனலாகவும் சந்திக்க தொடங்கினர். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேச அவர்களுக்குள் இருந்த காதல் கல்யாணம் செய்து கொண்டால் என்ன என்ற அளவுக்கு அடுத்த அடிக்கு நகர்ந்தது. இருவரும் வேறு ஜாதி வேறு மொழி இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து அவர்கள் செய்த பிசினஸ் அவர்களை ஒன்றாக்கியது. இரு வீட்டு சம்மதத்துடன் திருமணம் வெகு விமர்சையாக நடந்தது. திருமணம் நடந்த கையோடு தன் பிசினஸை கவனிக்க வசந்த் பெங்களூருக்கும் ரத்னா பூனாவுக்கும் திருப்பூருக்கும் இடையே அல்லாடுவதுமாக இருந்தது. இருவரும் அவ்வப்போது ஏதாவது வார கடைசிகளிலும் லாங் வீக் எண்டுகளிலும் சந்தித்து கொள்ள ரத்னாவின் பெற்றோருக்கு இது பிடிக்காது போனது. ஏன் மாப்ள, நீங்க பூனேலேயே ஒரு பிரான்ச் தொடங்கி ரத்னாவோட இருக்கலாமே என கேட்க, அவனோ திருப்பி ஏன் அத்த, ரத்னா என்னோட வந்து பெங்களூர்ல வந்துடலாம்ல என கவுண்டர் கொடுக்க லேசான மன அதிர்வு இருந்த இரண்டு இரண்டு குடும்பங்களுக்கும் ஆனது. ரத்னாவின் பெற்றோருக்கும் தம் சொந்த ஊரே சிறந்த ஊர் என தோன்ற ரத்னாவும் இதெல்லாம் இந்த காலத்துல பிரச்சனையே இல்லம்மா, ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சா ரெண்டு பேரும் ஜாலியா இருந்துட்டு போப் போறோம், இதுல என்ன குறை, கவலையே படாதீங்கம்மா என தன் தாயை சமாதானப்படுத்தி ஊருக்கு அனுப்பிவிட்டாள்.
நாட்கள் உருண்டோடின. இருவரும் தம் தம் பிசினஸில் சக்கை போடு போட்டனர். திருமணமாகி எட்டு மாதத்தில் ரத்னா எங்க நான் தவறிட்டேன் என்று நினைக்கும்படியாக அவளுக்கு நாள் தள்ளி போக, ரத்னா வசந்த் இருவரும் பிள்ளை பெற்றுக்கொள்ளலாம் என தீர்மானிக்க, ரத்னாவின் அம்மா அப்பா இருவரும் அவளுக்கு துணையாக திரும்ப வந்தனர். ஒன்பது மாதம் கழித்து அழகான பெண் குழந்தை பிறக்க அற்புதமாய் கொண்டாடி மகிழினி என பெயர் சூடி மகிழ்ந்தனர். குழந்தை பிறந்து ஆறு மாதம் கழித்து வசந்துக்கு குழந்தையை பிரிந்து இருக்கவே முடியவில்லை. ரத்னாவை தன் கூடவே வந்திருக்கும்படி கூற அவளோ பிசினஸ் என்னாவது என வர இயலாது என மறுத்துவிட்டாள். வசந்த் ஒரு மாதம் இரு மாதம் என குழந்தைக்கு இரண்டு வயதாகும் வரை பொறுத்துத்தான் போனான். இதோடு அவன் பெற்றோருக்கும் பேத்தியை அடிக்கடி காண ஆசை. ஓரிரு முறை பூனே வந்து சென்றாலும் அவர்களுக்கு தன் மருமகள் தன்னோடு வரணும் என்கிற ஆசையில் முதலில் கொஞ்சி, பிறகு கெஞ்சி, கடைசியில் குரல் ஏற்றி சொல்லும் நிலைக்கும் தள்ளப்பட்டனர். அதோடு வசந்தின் பிசினஸை விட ரத்னாவின் பிசினஸ் மிக செல்வாக்கோடு அதிகமாக லாபமும் ஈட்டிக் கொண்டிருந்தது. அதுவும் ஒரு காரணமாக அவ்வப்போது வசந்தின் நெஞ்சில் நெருடிக்கொண்டே இருக்க கனல் கங்காக மாறி அவ்வப்போது ரத்னாவோடு பிணக்குகளும் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. மகிழினிக்கு நான்கு வயதானது. பெங்களூரில் தான் அவள் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என கட்டாயப்படுத்தி ரத்னாவையும் அவள் பெற்றோரையும் பெங்களூருக்கு அடமாக வரவழைத்தான் வசந்த். வந்த இடத்தில் மகிழினி அப்பாவோடு மிகவும் ஒட்டி கொண்டாள். எதற்கெடுத்தாலும் அப்பாதான் ஊட்டணும், அப்பாதான் சட்டை போடணும், அப்பாதான் குளிப்பாட்டணும் என அப்பாவோடு நேரம் செலவழிக்க ஆசைப்பட்டது அந்த குழந்தை. வசந்துக்கும் தன் மகள் மீது தீரா பாசமாகி அவள் என்ன சொன்னாலும் கேட்பேன் என்கிற லெவலுக்கு போய்விட்டான். மறுநாள் ரத்னா பூனாவுக்கு திரும்புகையில் அம்மாவோடு போக மாட்டேன் என மகிழினி அழ ஆரம்பிக்க அவளை தேற்றி வீட்டுக்கு கூட்டிப் போவதற்குள் ரத்னாவிற்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. ரத்னா மகிழினியுடன் பூனாவுக்கும் அவள் பெற்றோர் திருப்பூருக்கும் திரும்பிச் சென்றனர். பூனா சென்றவுடன் திரும்பவும் மகிழினி அப்பா புராணம் பாட ரத்னாவிற்கு ஆத்திரமாக வந்தது. அப்பா அடுத்த வாரம் வருவாரு என சொல்லி அவள் ஆபீஸ் சென்று விடவே ஆயாவிடம் இருக்க மகிழினிக்கு பிடிக்கவே இல்லை. அப்பா வேணும் அப்பா வேணும் என குழந்தை அனத்திக் கொண்டே இருக்க ஜுரமும் அதிகமாகி ஆயாவின் போன் வரவே வீட்டுக்கு ஓடி வந்தாள் ரத்னா. ஆயா அதற்குள் வசந்திற்கும் கால் செய்யவே அவனும் மாலை ஒரு ஃப்ளைட் பிடித்து வீடு வந்து சேர நீங்க எதுக்கு ஓடி வரணும், நானே பார்த்துப்பேனே, ஏன் பிசினஸை விட்டு வந்தீங்க என ரத்னா கத்த, வசந்தும் தனக்கும் மகள் இல்லாது இருக்கவே முடியல, அதான் வந்தேன் என பதில் சொல்ல, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் பிசினஸ் சரியாவே போல என ரத்னா வாயை விட, நீ மட்டும் பெங்களூருக்கு வந்திருந்தா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காதே என வசந்த் எகிர, அங்கே மகிழினி மலங்க மலங்க இருவரையும் ஜுரத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். இரு நாட்களுக்கு பிறகு மகிழினிக்கு சரியானவுடன் வசந்த், ரத்னா ப்ளீஸ் பெங்களூருக்கு வந்துடேன், ரிமோட்டா பிசினஸை பார்த்துக்கலாம் என கெஞ்சாத குறையாக கேட்டான். ரத்னா அப்படி செல்லும் மனநிலையில் இல்லாததால் மறுத்துவிடவே தனியே வசந்த் பெங்களூருக்கு திரும்பினான். இதே போல பலவிதமான பிரச்சனைகள் மகிழினியை மையமாக வைத்து வரவே ஒரு நாள் வசந்த், எனக்கு உன்னோட ஒத்து வராது ரத்னா, நாம பிரிஞ்சிருவோம் என குண்டை போட்டான். இதை கேட்ட ரத்னா சற்று திகைத்தாலும் தோல்வி என்ற ஒன்றை கண்டே அறியாத அவள் அதற்கு பதில், உங்க பிசினஸும் சரியா போல, நீங்க இங்க வந்துடுங்களேன் என்கிற பல்லவியையே திரும்பவும் பாட, இதையே வருடக்கணக்காக கேட்டு புளித்து போன வசந்த் அமைதியாக இருந்தான். ஒரு வாரம் கழித்து ரத்னாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் வர, இவனுக்கு இவ்ளோ திமிரா என்கிற ஈகோவோடு கையெழுத்தை போட்டு அனுப்பிவிட்டாள் ரத்னா. இதற்கிடையில் குழந்தை மகிழினிக்கு அடிக்கடி அப்பாவை காணும் ஆசை வர அவ்வப்போது வசந்த் வந்து பார்த்துவிட்டு போனான். மகிழினி அப்பாதான் வேணும் என எல்லாவற்றுக்குமே அடம் பிடித்து தொந்தரவு செய்ய ஆரம்பித்தாள். நான்கு மாதத்துக்குள் நாற்பது ஆயா மாறினர். மகிழினியை அவர்களால் கவனித்துக் கொள்ளவே முடியவில்லை. அவள் ஆரோக்கியமும் சற்றே குறைந்தது. ஒரு முறை வீடு வந்த வசந்த் மகிழினியை தான் அழைத்துச் செல்வதாக கூற ரத்னா வேண்டாம் என்று தடுத்தும் தன்னோடு கூட்டிச் சென்று விட்டான். தோல்வி என்ற ஒன்றை அறியாத ரத்னாவுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய அடியாகப்பட்டது. இடையே விவாகரத்து கேசும் முடிவடையும் தருவாய்க்கு வந்தது. நீதிபதி குழந்தையை அப்பாவே வைத்துக் கொள்ளலாம் என பலவித ஆதாரங்களோடு ஆணையிடவே ரத்னாவுக்கு மறுபடியும் இது இன்னொரு அடியாகி போனது. வாயடைத்து போனாள். குழந்தையை கூட்டிக் கொண்டு இரண்டு நாளில் திரும்ப தருவதாக கூறி தன் வீட்டுக்கு மகிழினியை கூட்டிச் சென்றாள் ரத்னா. போகும் வழியெங்கும் பொங்கி பொங்கி வந்தது ரத்னாவுக்கு. இதற்கிடையில் குழந்தை மகிழினி திரும்ப திரும்ப அப்பா வேணும் அப்பா வேணும் என அழவே முதல் முறையாக சும்மா இருடி என குரலை உயர்த்தி குழந்தையிடம் கடுமையாக நடந்து வீடு வந்து சேர்ந்தாள்.
மகிழினியை பார்த்து கொள்ளும் ஆயாக்களும் வேலையில் இருந்து நின்றுவிட்டதனால் வீடு அமைதியாக மகிழ்வற்று இருந்தது. ரத்னாவின் மனம் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், எப்படி தன் குழந்தையை தாமே வைத்துக் கொள்ளலாம் என யோசித்து யோசித்து சலித்து போனது. அன்று இரவு வசந்த் மகிழினியிடம் பேச தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் அவள் எடுக்கவே இல்லை. மறுநாள் நீதிபதியின் ஆணை வீடு தேடி வரவே ரத்னாவிற்கு தாங்கவே முடியவில்லை. எதை எடுத்தாலும் வெற்றி வெற்றி என்றே பழக்கப்பட்ட ரத்னாவிற்கு இந்த முதல் தோல்வி தந்த மனக்குழப்பம், மனக்குமுறல் சொல்ல இயலாதது. அவள் ரத்தம் கொதிக்க கொதிக்க என்ன செய்வது, குழந்தையை எப்படி வசந்திடம் விடுவது என குமரிக்கொண்டே இருந்தது. குழந்தையை தானே வைத்துக் கொள்கிறேன் என தாழ்ந்து போய் வசந்திடம் கேட்கவும் அவள் மனம் இசையவே இல்லை. குழந்தை மகிழினி வேறு அப்பா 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 என்று அனத்த ஆரம்பிக்க ஏற்கனவே சரியாக தூங்காது மனக்கலக்கத்தில் இருந்த ரத்னா சும்மா இருக்க மாட்ட என்று பளார் என்று பிஞ்சு குழந்தையின் கன்னத்தில் ஒரு அறை விட்டாள். ஐந்து வயது குழந்தைக்கு அந்த அறை அதிகம். கதி கலங்கி சுவரில் போய் குழந்தை விழ பின்மண்டையில் சரியான அடி வாங்கி இரத்த பிரவாகமானது. அதன் பிறகு நடந்ததெல்லாம் சட்டப்படி என்ன நடக்க வேண்டுமோ எல்லாமே நடந்தது. ஆனால் தோல்வியே தன் வாழ்க்கையில் காணாத ரத்னா, தோல்வியை சந்திக்கவே தெரியாத ரத்னா, வெற்றி ஒன்றையே இலக்காக ஓடிய ரத்னா இன்று சிறையில் கம்பிகளுக்கு பின் மகளையும் இழந்து கணவனாலும் கைவிடப்பட்டு மனம் வெதும்பி நாட்களை கடத்துகிறாள். ஒரு கண நேர மனச்சிதைவு அவளை சிறையில் தள்ளியது.